இன்றைய தியானம். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தாவீது இந்த வசனத்தில் தன் ஆத்துமாவிடத்திலே பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு. கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம நம்முடைய ஆத்மாவோடு பேசக்கூடிய அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளிலே பேசுகிறார். நீங்க உங்க ஆத்துமாவோடு கூட தாவீதை போல பேசியிருக்கிறீங்களா? பேசணும்னு கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட உணர்த்துகிறார். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு. நீ யாரை நோக்கி அமர்ந்திருக்கணும்? தேவனையே நோக்கி அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது நான் நம்புகிறது அவராலே வரும். பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம இதை கடந்து போகணும் பிரியமானவர்களே. என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நான் என் ஆத்துமாவை நோக்கி நான் பேசணும், தேவனையே நோக்கி அமர்ந்திருக்க சொல்லணும். அப்படி நம்ம வளர்வோம் என்று சொன்னால் நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நாம் நம்புகிறது அவராலே வரும். என்னால் எத்தனையோ சூழ்நிலைகளை சொல்ல முடியும். என் அன்பு தாயே, தகப்பனை, சகோதரனை, சகோதரியை, என் ஆத்துமா கர்த்தரையே நோக்கி அமர்ந்திருந்த வேளையிலெல்லாம் நான் நம்புகிறது எனக்கு அவராலே வந்திருக்கிறது, அவர் இடத்திலிருந்து வந்திருக்கிறது. அவரை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை பிரியமானவர்களே. நான் அவரையே நோக்கி அமர்ந்திருப்பேன். என் ஆத்துமா அவரையே நோக்கி அமர்ந்திருந்தது, அமர்ந்து இருக்கிறது, அமர்ந்து இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் அப்படி சொல்லுங்க பிரியமானவர்களே. நீங்க நம்புறது அவராலே வரும், நிச்சயமாய் வரும். அதனாலதான் நூற்றி மூன்றாம் சங்கீதத்துல தாவீது எழுதி வைத்திருக்கிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தன் ஆத்துமாவோடு பேசக்கூடிய ஒரு தாசன் தாவீதை போல நீங்களும் நானும் மாறணும்னு கர்த்தர் இன்றைக்கு விரும்பித்தான் இந்த வசனத்தை தியானிக்க வைக்கிறார். ஆத்துமாவோடு பேசணும், ஆத்துமா தேவனையே நோக்கி அமர்ந்திருக்க பழகணும். நம்ம நம்புறது அவர்கிட்ட இருந்து கட்டாயம் வரும். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க நம்புறது அவராலே வரும். இன்றைக்கு வரப்போகிறது. நீங்க ஆத்துமாவில கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்க முழு உள்ளத்தோடு அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்க ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்கும் பொழுது அவர் இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்தி வந்ததெல்லாம் நினைச்சு பார்த்து மறக்காம அவருக்கு நன்றி சொல்ல முடியும் பிரியமானவர்களே. நூற்றி நான்காம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர் என்று எழுதுகிறார். இந்த சங்கீதத்தை முடிக்கும் பொழுது முப்பத்தி அஞ்சாம் வசனத்துல ஈஸியா இப்படியாய் முடிக்கிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஹல்லேலூயா. கர்த்தரை ஸ்தோத்திரி. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை இரவும் பகலும் ஸ்தோத்தரிக்க வேண்டும் பிரியமானவர்களே. நீங்கள் அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் ஒன்று முதல் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது என்று சொல்கிறார். அவரால் என் ரட்சிப்பு வரும் என்று சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தோம். அவரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும், அவரிடத்திலிருந்து உதவி வரும், அவரிடத்திலிருந்து பலன் வரும், அவரிடத்திலிருந்து ரட்சிப்பு வரும், அவரிடத்திலிருந்து எல்லாம் வரும்னு நம்ம அவரையே நோக்கி அமர்ந்திருக்கும் பொழுது தாவீது சொன்ன வார்த்தை நம்ம லைஃப்லயும் நிறைவேறும். நம்ம சாட்சி சொல்லுவோம். இரண்டாம் வசனத்தில் தாவீது எழுதுகிறார், அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆனவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. அப்போ அசைக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்தது தாவீதுக்கு, ஆனாலும் நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று எழுதுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் தாவீது சொன்னதான வார்த்தைகளை அனுதினமும் உங்களுடைய நாவினால் அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் அசைக்கப்படாதிருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே தாவீது எழுதி வைத்திருக்கிறார், நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். நிச்சயமாய் நம்ம கண் பார்க்கும் பிரியமானவர்களே, துன்மார்க்கர் அறுப்புண்டு போவார்கள். நீங்க கர்த்தருக்காக காத்திருங்க, அவருடைய வழியை கை கொண்டு நடங்க, அவர் உங்களை பூமியை சுதந்தரிக்க வைப்பார், கர்த்தருக்குரியவைகளை சுதந்தரிக்க வைப்பார். எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை அதிசயமாய் நடத்துவார். முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலும் தாவீது எழுதி வைத்திருக்கிறார், இப்போதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை. நாமும் கூட கண்களை மூடி இந்த வார்த்தையை அறிக்கை செய்யலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். சங்கீதம் அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தில் தாவீது சொன்னது போல, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி அறிக்கை செய்கிறோம். அப்பா, நீரே உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பாய், கன்மலையாய், ஆண்டவரே உயர்ந்த அடைக்கலமாய் இருக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இதுவரை இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உமக்காக ஒவ்வொரு நாளும் காத்திருக்க உதவி செய்யும். உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருக்க உதவி செய்யும். உம்முடைய வழிகளை கை கொண்டு நடக்க உதவி செய்யும். நீர் எங்களை உயர்த்துவீர் என்ற விசுவாசத்தோடு, ஒத்தாசையை அனுப்புவீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி சொல்லி உம்முடைய பாதத்திலே காத்திருக்க, அமர்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் இருதயத்தை இந்த நாளிலே உம்முடைய வசனத்தினாலே ஸ்திரப்படுத்தினதற்காய் உமக்கு நன்றி. துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.